ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் லெசன் நீரின்றி அமையாது உலகு. இதில் உள்ள வினாக்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று இயற்கையை வாழ்த்தி பாடியவர் யார்? மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று இயற்கையை வாழ்த்தி பாடியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள். அடுத்து உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போது? உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போது? ஆன்சர் ஜூன் ஐந்து. ஜூன் ஐந்து. அடுத்து நீரின்றி அமையாது உலகம் என்று கூறியவர் யார்? நீரின்றி அமையாது உலகம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். அடுத்து மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் யார்? மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் யார்? ஆன்சர் மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார். அடுத்து எந்த மண்டலத்தில் ஏரியை கண்மாய் என்று அழைப்பார்கள்? எந்த மண்டலத்தில் ஏரியை கண்மாய் என்று அழைப்பார்கள்? ஆன்சர் பாண்டியர். பாண்டியர். அடுத்து உரை கிணறு எங்கு தோண்டப்படுகிறது? உரை கிணறு எங்கு தோண்டப்படுகிறது? ஆன்சர் மணற்பாங்கான இடத்தில். மணற்பாங்கான இடத்தில். அடுத்து மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்கு என்னவென்று பெயர்? மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்கு என்னவென்று பெயர்? ஊருணி. ஊருணி. அடுத்து தமிழக வரலாற்றில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் யார் காலத்தில் கட்டப்பட்ட கல்லணையே விரிவான பாசன திட்டமாக இருந்தது? தமிழக வரலாற்றில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் யார் காலத்தில் கட்டப்பட்ட கல்லணையே விரிவான பாசன திட்டமாக இருந்தது? ஆன்சர் கரிகால் சோழன். கரிகால் சோழன். அடுத்து கல்லணையின் நீளம் எத்தனை அடி? கல்லணையின் நீளம் எத்தனை அடி? ஆன்சர் ஆயிரத்தி எண்பது அடி. ஆயிரத்தி எண்பது அடி. அடுத்து கல்லணையின் அகலம் எத்தனை அடி? கல்லணையின் அகலம் எத்தனை அடி? ஆன்சர் நாற்பது டு அறுபது அடி. நாற்பது டு அறுபது அடி. அடுத்து கல்லணையின் உயரம் எத்தனை அடி? கல்லணையின் உயரம் எத்தனை அடி? ஆன்சர் பதினஞ்சு டு பதினெட்டு அடி. பதினஞ்சு டு பதினெட்டு அடி. அடுத்து நாட்டின் சிறந்த அரண்களுள் நீருக்கே முதலிடம் தந்தவர் யார்? நாட்டின் சிறந்த அரண்களுள் நீருக்கே முதலிடம் தந்தவர் யார்?
ஆன்சர் திருவள்ளுவர். திருவள்ளுவர். அடுத்து உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. இது எழுதியது குடப்புலவியனார். அடுத்து இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Sir Arthur Cotton. Sir Arthur Cotton. அடுத்து ஆங்கில அரசால் சர் ஆர்தர் காட்டன் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட ஆண்டு. ஆங்கில அரசால் சர் ஆர்தர் காட்டன் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது. அடுத்து எந்த அணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்ற பெயரை சர் ஆர்தர் காட்டன் சூட்டினார்? எந்த அணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்ற பெயரை சர் ஆர்தர் காட்டன் சூட்டினார்? ஆன்சர் கல்லணை. கல்லணை. அடுத்து சர் ஆர்தர் காட்டன் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி மூணாம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே எந்த அணையை கட்டினார்? சர் ஆர்தர் காட்டன் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி மூணாம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே எந்த அணையை கட்டினார்? ஆன்சர் தௌலீஸ்வரம். தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். அடுத்து தமிழ்நாடு எந்த பகுதியில் உள்ளது? தமிழ்நாடு எந்த பகுதியில் உள்ளது? ஆன்சர் வெப்பமண்டல பகுதி. அடுத்து தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன என்று கூறியவர் யார்? தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன என்று கூறியவர் யார்? ஆன்சர் தோ பரமசிவன். தோ பரமசிவன். அடுத்து குளிர்தல் என்பது குளித்தல் என்று ஆயிற்று என கூறியவர் யார்? குளிர்தல் என்பது குளித்தல் என்று ஆயிற்று என கூறியவர் யார்? ஆன்சர் தோ பரமசிவன். தோ பரமசிவன். அடுத்து குள்ள குளிர குடைந்து நீராடி என்றவர் யார்? குள்ள குளிர குடைந்து நீராடி என்றவர் யார்? ஆன்சர் ஆண்டாள். ஆண்டாள். அடுத்து தெய்வ சிலைகளை குளிர்க்க வைப்பதை எவ்வாறு கூறுவர்? தெய்வ சிலைகளை குளிர்க்க வைப்பதை எவ்வாறு கூறுவர்? ஆன்சர் திருமஞ்சனம் ஆடல். திருமஞ்சனம் ஆடல். அடுத்து நீராடல் பருவம் என்பது எந்த சிற்றிலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது? நீராடல் பருவம் என்பது எந்த சிற்றிலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ். அடுத்து திருமணமான பின் எந்த வழக்கமும் தமிழகத்தில் நிலவுகிறது? திருமணமான பின் எந்த வழக்கம் தமிழகத்தில் நிலவுகிறது? கடலாடுதல் என்னும் வழக்கம். கடலாடுதல் என்னும் வழக்கம். அடுத்து சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? ஆன்சர் ஔவையார். ஔவையார். அடுத்து கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீரரண். கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீரரண்.
ஆன்சர் அகழி. அகழி. அடுத்து மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது. மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது. ஆன்சர் அருவி. அருவி. அடுத்து கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு. கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு ஆழிக்கிணறு. ஆழிக்கிணறு. அடுத்து சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. ஆன்சர் கட்டுக்கிணறு. கட்டுக்கிணறு. அடுத்து சிறிதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. சிறிதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை குண்டம். அடுத்து குளிப்பதற்கேற்ற சிறுகுளம். குளிப்பதற்கேற்ற சிறுகுளம் குண்டு. குண்டு. அடுத்து பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் இளஞ்சி. இளஞ்சி. அடுத்து வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். ஆன்சர் ஏரி. ஏரி. அடுத்து அடிநிலத்தின் நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வரும் ஊற்று. அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வரும் ஊற்று. ஆன்சர் குமிழி ஊற்று. குமிழி ஊற்று. அடுத்து அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு. அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு. ஆன்சர் கேணி. கேணி. அடுத்து உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை கூவல். கூவல். அடுத்து தேக்கப்பட்ட பெரிய நீர்நிலை. தேக்கப்பட்ட பெரிய நீர்நிலை. ஆன்சர் சிறை. சிறை. அடுத்து நீர்வரத்து மடையின்றி மழைநீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. நீர்வரத்து மடையின்றி மழைநீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. ஆன்சர் புனர்குளம். புனர்குளம். அடுத்து கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. ஆன்சர் பூட்டை கிணறு. பூட்டை கிணறு. அடுத்து முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? Answer John Pennycuick. John Pennycuick. Okay, நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.